ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட கொஷினுக்குலாம் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். ஸோ ஹெல்டு அப்படின்னா என்னென்னா, எல்லா கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஹெல்டில் தான் போய் நிற்கும். நான் வந்து ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஆல் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வரும், ஆனால் அது ஷோ ஆகாது. ஸோ நான் இது ஒவ்வொன்றுமே ரிப்ளை கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து வெளியில் வரும். எதனால் நான் அப்படி கொடுத்துருக்கேன்னா, நீங்கள் கொஞ்சம் நெஞ்சமாக திட்டி அமிச்சா பரவாயில்ல, என்னை திட்டுறதுக்காகவே ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி திட்டினீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கிட்டு கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். 5000 கமெண்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்டில். 10 நிமிஷத்தில் 5000 என்னால் ரிப்ளை கொடுக்க முடியாது. குறிப்பிட்ட கமெண்ட்ஸ்க்கு ஓகேங்களா, என் கண்ணில் இப்போ எதெல்லாம் படுதோ அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஸோ எல்லாருமே ஏன் நீ திரும்ப ரிப்ளை பண்ண மாட்ற அப்படின்னு கேட்டதுக்காக தான் இந்த ரிப்ளை. ரொம்ப மோசமாக எழுதி அனுப்புகிறீங்க, அதையும் நிதானமாக படித்து நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்க போகிறேன். ஸோ இதில் நல்ல கமெண்ட்ஸுமே ஹெல்டு பார் ரிவ்யூவில் போயிருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னு தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெனிட்டோ பெனி அக்கா, நீங்கள் செம்மையாக சிம்பதி க்ரியேட் பண்ணுறீங்க, அதுக்கு நீங்கள் உண்மையை சொல்லி வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம், இந்த மெசேஜ் உங்களுக்கு புரியும், அதனால தான் ரிப்ளைவே பண்ண மாட்டீங்க. நான் என்னங்க சிம்பதி க்ரியேட் பண்ணுறேன்? உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மையான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். வேறு எதுவும் என்னால் வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்க முடியாது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயராம் ஹரிணி ஸ்டோரிஸ்னு பயங்கரமாக எழுதியிருக்காங்க. அதுக்கு கீழே ஒருத்தவங்க ஃப்ராடு இதுன்னு வேற போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ராடு பண்ணி என்ன பண்ண போகிற நண்பர்களை யோசிச்சு பாருங்கள். உண்மையை சொன்னால் ஃப்ராடாக தான் தெரிவாங்க, பொய் சொன்னால் ஃப்ராடாக தெரியவே மாட்டாங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தனியாக போமான்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் என் புருஷன் உரிமை கொண்டாடிட்டு வருவார், அப்புறம் ஏம்மா இப்படி வீடியோ போடுறேன்னு அக்கா புருஷன் இனி அக்காவுக்கே சொந்தன்னு போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு போய் இந்த மாதிரி போட்டிருக்காங்க இந்த மேடமு. அதுக்கு கீழேயும் போய் ஒருத்தர் ஃப்ராடுன்னு சொல்லியிருக்காரு. என்ன நியாயம்னு தெரியல. அது வெறும் யூசர் மட்டும் போட்டிருக்கு, மேலே மட்டும் ஜெயராம் ஹரிணி ஸ்டோரிஸ். இது உங்களுக்கான ரிப்ளை என்ன தெரியுங்களா? யாரும் அவனையே தேடி வந்தாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது, சரிங்களா? என் வாழ்க்கைக்கு இனிமேல் எப்படி நான் முயற்சி பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ ஏதோ பண்ணியோ முன்னேற முடியும். என் சின்ன பிள்ளைங்களை கூட கூட்டிக்கிட்டே எல்லா இடத்துக்கும் போக முடியல, அவ்வளோ வசதி இல்லைங்க. வேணா நீங்கள் சொல்லுங்கள், ஓகேவா? உங்கள் வீட்டில் ஏதாவது வேலை கொடுக்குறீங்கன்னா சொல்லுங்கள், தாராளமாக வந்து நான் செய்கிறேன். என் குழந்தைங்க பார்த்துக்கிறீங்களா சொல்லுங்கள், தாராளமாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கூட வேலை செய்ய நான் தயாருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள் நண்பர்களே, அமினிஷா 2438. இது சும்மா சும்மா ஒன்று ஒன்றா க்ரியேட் பண்ணி நம்மளை பைத்தியங்களாகவும் முட்டாளாகவும் ஆக்குது. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பேசுகிறீங்க? நான் ஏன் உங்களை பைத்தியங்களாகவும் முட்டாளாகவும் ஆக்க போகிறேன்? நான் தான் வந்து பைத்தியமாக ஆகி இருக்கேன், அதுலேருந்து வெளியே வந்துட்டுருக்கேன், சரிங்களா? முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிவாக வர முடியும். எவ்வளோ மன அழுத்தம் இருக்கும், ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிட்டேன், அதுவும் என்னோடய வாழ்க்கையிலன்னு தெரிஞ்சு வாழ்ந்துட்டேன். 2 குழந்தைய பெற்றுக்கிட்டேன். இன்றைக்கி அந்த குழந்தைங்கள பார்த்துக்க முடியாமல் தவிக்கிறேன். எவ்வளோ மன அழுத்தத்தில் இருப்பேன். சொல்லப்போனால் சைக்கலாஜிக் டாக்டர்கிட்ட போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரியலாகவே அந்தளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்கேன். இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் வற்புறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ வீடியோ பாருங்கன்னு சொல்லலை. நீங்களாக வரீங்க, எத்தனை பேர் லைக் சப்போர்ட் பண்ணுறீங்க? டெய்லி பார்த்தீங்கன்னா 300 பேர், அதிகபட்சம் 500 பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஆனால் அந்த வீடியோ 50,000 1 லட்சம் போயிருக்கும். நம்ம சேனலோட வளர்ச்சியும் உங்களுக்கு தெரியும். 10 லட்சம் பேர் பார்த்து 1 லட்சம் பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ண தோணலை என் சேனலை. 30,000 பேர். அப்போ அந்த 30,000 பேரை நான் பைத்தியமாக்கி வச்சுருக்கேன், முட்டாளாக்கி வச்சுருக்கேன். அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக ஒரு பொண்ணோட கஷ்டத்தை மதிக்க தெரிஞ்சவங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு தான் வந்து ஒரு நல்ல மனசாட்சி இருக்குது. வாழ போகிற காலத்தில் அந்த பொண்ணு ஒரு வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்து தன்னிச்சு வாழ்ந்து காட்டணும்னு நினைக்குதில்ல. தனிமையாக நான் என் பசங்களை கடைசி வரைக்கும் வளர்க்க போகிறேன். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. யாரையும் நான் முட்டாளாக்கலை, எல்லாரையும் அன்பால் வெல்லணும். நம்ம பண்ண தப்பை சொல்லி யார் அதை ஏற்றுக்கிறாங்களோ நம்ம மேலே வரணும்னு நினைக்கிற பொண்ணு. நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பே கிடையாது. அப்படி என் சைடு ஏதாவது தப்புன்னா மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ரொம்ப மனசு நோகடிக்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்யா கணேஷ் 3188 அப்படின்ற ஐடியிலேருந்து, வீடு விற்க போகிற ஒரு சீன் போட்ட, இப்போ டைவர்ஸ் சீன் போடுறீங்க, உங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையா? இப்படி மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதுக்கு கோயில் வாசலில் போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. வீடு விற்க போகிற நான் சீன் போட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? யாராவது அந்த மாதிரி அவ்வளோ பெரிய வீடை வீடியோ எடுத்து போட்டு வீடு விற்கிறேன்னு சீன் போடுவாங்களா? ஒருவேளை உனக்கு கஷ்டம் வந்தால் இப்படி தான் நீ சீன் போடுவியோ? இல்லை உங்கள் அம்மா ஒரு வேளை இப்படி சீன் போட்டிருப்பாங்களோ? இல்லை உங்கள் வீட்டில் யாராவது இப்படி சீன் போட்டிருப்பாங்களோ? கேட்டால் எப்படி உனக்கு வலிக்கும்? நான் கேட்குறேன். அவ்வளோ நொந்து போய் அந்த வீடு இன்றைக்கி விற்றுச்சா விற்கலையா? நான் அந்த வாழ்க்கையில் 11 வருஷம் வாழ்ந்து என் பிள்ளைங்களை பெற்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வீடு விற்றா எனக்கு ஒத்த ரூபா கிடைக்காது தெரியுமா? நான் பொண்டாட்டியே கிடையாது. ஆனால் என் பிள்ளைங்களுக்கு அவங்க தான் அப்பா. எங்கே போனாருன்னு தெரியல, அவர் இருக்காரா உயிரோடு இருக்காரான்னு எங்களுக்கு தெரியல. இருந்து நான் ஏன் வாழ்கிறேன்னா, நானும் மனசு உடஞ்சி போயிட்டேன்னா இந்த பசங்க எங்கே போகும்? மனசாட்சி இல்லாமல் நீ அனுப்புறியம்மா. கோயில் வாசலில் நயமாக பிச்சை எடுக்கணும். நான் டீசெண்டாக பேக்ரவுண்ட் வேலை செய்கிறேன். டேட்டா என்ட்ரி வேலையும் யூடியூப் மானிட்டேஷன் பண்ணி கொடுக்குற வேலையும் சேம், சாதாரணமாக கிடையாது, சரிங்களா? ஒவ்வொன்றும் தெரியணும். எதை டச் பண்ணணும், எங்கே பேன் கார்டு நம்பர் போடணும், எப்படி டேக்ஸ் அப்ளை பண்ணணும்னு தெரியணும். அது வேலை. வேலையை செஞ்சு தான் நான் பொழைக்கிறேன். எனக்கு பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் பிச்சை எடுக்கிறவங்கள கேவலமாக பேசாதுங்க. அவங்க சூழ்நிலை என்னன்னு தெரியாது, சரிங்களா? அதுங்களையும் நம்ம மதிக்கணும். பிச்சைக்கார படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே? எல்லாருக்குள்ளேயும் ஒரு உணர்வு இருக்குது, மதிக்கணும். முதல்ல இந்த மாதிரி நோக்கடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன சாக்கடைகள் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்க வீட்டு சாக்கடையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம், சரிங்களா? சத்ய கணேஷ் உங்களுக்கான பதில் இதுதான். நெக்ஸ்ட்டு வந்து திட்டலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸ் என்னால் ஏற்றுக்க முடியல. அந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் தான் கலைவாணின்றவங்க அமைச்சிருக்காங்க.
அதாவது எங்கள் ஹஸ்பண்டை இவரெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை, சுத்த பொய்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, பார்க்க பாவமாக இருக்குது, அவரை இப்படியே விட்டுறாதீங்க, மனசு விட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, அவரை நம்பி 4 குழந்தை இருக்குது, இப்படியே விட்டால் நிலமை ரொம்ப மோசமாகிவிடும், அவருக்கு ஆறுதல் சொல்லுங்கள். நான் என்னால் ஆறுதல் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அளவு கடந்த லவ் வச்சுருந்தேன், காதல் வச்சுருந்தேன். இப்போ கூட சில நேரம்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, திரும்ப திரும்ப அவரையே பேசிகிட்டு இருக்கமா, அவர் மேலே இருக்க லவ் உன்னை விட்டு போக மாட்டேங்குமா. கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் பாசம் வச்சுருந்தேன், அவரும் அதே பாசத்தை வச்சுருந்தா இன்றைக்கி எங்கள் அம்மா அப்பா எங்களை சேர்த்துக்கல. காரி துப்பாத குறையா எப்படி தெரியுமா நோக்கடிக்கிறாங்க. நெருப்பு வாரி கொட்டினா ஒரு முள் மேலே நடந்தால் எப்படி ரத்தம் வலிச்சு வலிச்சு காலில் வரும், அந்த மாதிரி அவங்க வார்த்தையால் எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க எங்கள் அம்மா அப்பா, தெரியுங்களா? அதையும் எங்கள் மனசில் வச்சு எங்கள் அப்பா பேசாமல் பின்னாடி சொல்லி காட்டி எங்களை கொடுமைப்படுத்துகிறாரு, எங்கள் அம்மா பேசி பேசி கொடுமைப்படுத்துகிறாங்க. என் பிள்ளைய பார்த்துக்கணும்னு அவ்வளோ கெஞ்சின ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பார்த்துக்கினாங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுவேன். இந்த யூடியூப் மானிட்டேஷன் மட்டும் பண்ணுவேன். வீடியோ கூட நான் வாரத்தில் மாதத்தில் ஒரு நாள் சும்மா பசங்களோட டெய்லி விளாக் கூட போட்டுட்டு நான் போயிடுவேன். அந்த மாதிரி எங்கள் அம்மா பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? அவர் தானே. ஒழுங்காக நானும் சம்பாரித்தேன், எங்கள் அக்காவும் சம்பாரிச்சு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சரி, எத்தனையோ பேர் நாட்டில் ரெண்டு கல்யாணம் பண்ணி நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. தப்போ தெரிஞ்சு பண்ணுமோ தெரியாமல் பண்ணுமோ சூழ்நிலை காரணமாக போயிடுச்சு. ஒருத்தர் விலகிக்கிறேன், நான் குழந்தைங்க இல்லாதப்போ போனப்போ விட்டு இருந்தால் கூட எனக்கு வாழ்க்கை கிடச்சிருக்கும் இல்லையா? இன்றைக்கி சூழ்நிலையில் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ எங்கே போனனே தெரியலையே, ரெண்டு பேரும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சிருக்குமே. எனக்கு வீடியோவில் நீ எங்கே இருக்க வாமான்னு கெஞ்சணும் அப்படின்னு தோணுது. ஆனால் எனக்கு வேணாம், என் அக்கா வேண்ட போ, அவ்வளோதான். ஏன்னா எனக்கு தெளிவு வந்துருச்சு. இதுக்கப்புறமும் அவர் கூட நான் வாழ்ந்தேன், அவருக்கு ஆறுதல் சொல்லி நான் தூக்கி நல்ல நிலைமைக்கே கொண்டு வந்தாலும் நிச்சயமாக இன்னும் 10 பேர்கிட்ட எங்களை அசிங்க தான் படுத்துவார். என் மைண்டில் என்னுடைய நெஞ்சிலையும் பதிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பாடம் மாதிரி பதிஞ்சிருச்சு. அவங்க நாங்கள் பட்ட அசிங்க வேதனை ஒரு அம்மா வந்து கேட்டுச்சுங்க, அது எனக்கு இன்னமும் என் காதில் வந்து வந்து ஒலிக்குது. அவ்வளோ வேதனை அசிங்கப்பட்டு நான் அந்த லைஃப்லேருந்து வெளியே வந்திருக்கேன். அவருக்கு எந்த ஆறுதல் சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்றதை நான் நோண்டவும் மாட்டேன். எனக்கு வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சொல்கிறீங்க, தேடுங்கக்கா, போலீஸை வச்சு தேடுங்கக்கா, கண்டுபிடிங்கக்கா, உங்கள் பசங்களுக்கு தேவையான வாங்குங்கக்கா, நீங்கள் ஏன்க்கா கஷ்டப்படுறீங்க, போய் கோர்ட்டில் சொல்லி மாதம் ஆனால் ஜீவாம்சமோ இன்னும் சொன்னாங்க, அதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்கக்கா உட்காந்து எடுத்து. அப்படி நான் போக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் எனக்கு வளர்க்க தெரியாதா? நான் அறிவு இல்லாமலே போய் பெற்றுக்கிட்டேன். அந்த பிள்ளைங்க முகத்தை பார்க்கும்போது ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது பண்ணணும், சம்பாதிக்கணும்னு ஒரு வெறி வருதுல்ல, அதை நான் பண்ணுவேன். அவர் எந்த சமாதானமும் நான் படுத்த மாட்டேம்மா. வேண்டான்றவங்கள ஒதுக்கி வச்சது ஒதுக்கி வச்சது தான். அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடாதீங்க.
அபி வந்து நல்ல அறிவுரை தான்ப்பா சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி பேசாமல் வீடியோ போடுங்க, அப்போ தான் எல்லோரும் லைக் பண்ணுவாங்க, உங்கள் வீடியோஸ் தம்ப்லைன் டிஃப்ரென்ஸாக ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தம்ப்லைன் நான் ஏன் அப்படி க்ரியேட் பண்ணுறேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் வந்து சொல்ல வர விஷயத்தில் ஒரு 2 லைனாவது நான் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு அதுக்குள்ளே நான் என்ன பேச வரேன் அப்படின்றத கொஞ்சமாவது நீங்கள் வந்து கேட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்னை கரிச்சு கொட்டாமல் இருப்பீங்க. அந்த வீடியோவும் கண்டிப்பாக ரீச் கொடுக்கும். இதுதான் உண்மை. நான் உட்காந்து ஒரு வேலை செய்கிறேன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக வேணும், சரிங்களா? அது 4 ஊரும் சிரிக்கிறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன், ஓப்பனாக தானே நான் எல்லா வீடியோவும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் அதுக்கான பதில். நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்டா, ஆனால் என்னால் முடியல. 11 இயர்ஸ் வாழ்ந்திருக்கல, கொஞ்சமாக இல்லை. அது வந்து நாங்கள் சண்டை போட்டதாக இருக்கட்டும், பாசமாக இருக்கிறதா இருக்கட்டும், வெறுப்பாக இருக்கட்டும், எல்லாமே 11 இயர்ஸ் வாழ்ந்துட்டேன். கடைசி வரைக்கும் சாகிற வரைக்குமே அந்த நினப்பு இருக்க தான் செய்யும். யாராலையும் வந்து அந்த நினப்பை தூக்கி போட முடியாது, சரிங்களா? என் பசங்க தினசரி கேட்கும், அப்பா அப்பா அப்பா. அப்போ ஏதோ ஒரு ஆதங்கம், ஏதோ ஒரு கோவம். 10 கடன்காரங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அப்போ ஏதோ ஒரு ஆதங்கம். சரிடி பட்டு, என்ன வேணும் அஸ்வந்துக்கு, என்ன வேணும்? இப்போ ஷூட் பண்ணும்போது இப்படி தான் அவர் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். ஸ்னேகா ஸ்னேகா, உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க சிஸ், ஒய் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அம்மா எல்லா ஆறுதலும் கொடுப்பாங்க. நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க ஸ்னேகா. எங்கள் அம்மாலாம் வந்து அவங்க அம்மாவாக இருந்திருந்தா இன்றைக்கி நான் இந்த மாதிரி நிலைமைக்கே வந்திருக்க மாட்டேன். அவங்க என்னை வந்து பொண்ணாக வளர்க்க வேண்டிய வயசில் விட்டுட்டாங்க. எனக்கும் அறிவு இல்லை, சரிங்களா? அந்த வயசில் அம்மா திட்டி கரிச்சு கொட்டிக்கிட்டு அவங்க அரவணைப்பு எதுவுமே கொடுக்காம விட்டு விட்டு போவே எனக்கு ஒரு அரவணைப்பு கிடைச்ச உடனே இதுதான் வாழ்க்கை போல அப்படின்னு நானும் அறிவு கட்டு வந்துட்டேன். என்னை நானே தான் சொல்லிக்கிறேன், யாரையும் குறை சொல்லலை, சரிங்களா? அங்கெல்லாம் நிச்சயம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கடா. அப்படி ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா நான் என்னோடய இன்ஜினியரிங் வேலைக்கே போய் நான் நல்லா இருப்பேன் தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. உதயா சுமதியை பார்த்து வாழ கற்றுக்கும் நாயேவா. நான் நாயேவாங்க? யாரை பார்த்து எனக்கு வாழ கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நான் லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். உங்கள் கமெண்ட்ஸ் பார்த்து நான் ரிப்ளை கொடுக்கல, சரிங்களா? இன்றைக்கி அந்த பொண்ணு ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு தான், ஓகேங்களா? அது ஹஸ்பண்டை வந்து இறந்துட்டாரு, எல்லா மக்களும் சப்போர்ட் கொடுத்தாங்க, நிறைய உதவி எத்தனையோ பேர் செஞ்சாங்க, உங்களுக்கே தெரியும். நான்லாம் கூட அப்போ நினச்சேன், நம்மகிட்ட ஒரு 100 ரூபாய் இருந்தால் நம்ம அமுச்சு விடலாமா அப்படிலாம் யோசித்தேன். அவங்களும் முயற்சி பண்ணி வெளியே வந்தாங்க. இன்றைக்கி அவங்களாம் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. நியூஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ என்னென்ன நியூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு, எது உண்மை பொய்னே தெரியாமல் நம்ம வந்து யாரையும் தப்பாக பேசக்கூடாது. என்னோட கருத்து. சோசியல் மீடியாவில் வீடியோ போகிறதுக்கே இப்போலாம் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக யாரெல்லாம் மேலே வராங்களோ எல்லாரையும் தப்பாக சொல்கிறாங்க. அந்த பொண்ணு பாதி பேர் தப்பாக சொல்லி வீடியோ போடுறாங்க, பாதி பேர் நல்லதாக சொல்லி வீடியோ போடுறாங்க. இன்னமும் அந்த பொண்ணு வாயிலேருந்து ரிப்ளை வரல, சரிங்களா? உதயா சுமதி வாயிலேருந்து இன்னும் ரிப்ளை வரல. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம ஆன்சராக வந்து நினைக்க முடியும். ஸோ அவங்களே சொன்னால் கூட எல்லாருக்கூடயும் அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்காங்க. யாரும் யாரையும் குறை சொல்கிறது இங்கே வந்து அவ்வளோ வந்து நல்லது செய்கிறவங்க கிடையாது. எல்லாரும் கண்ணை மூடி யோசிச்சா நம்ம ஒரு தப்பு கண்டிப்பாக லைஃப்பில் பண்ணியிருக்கோம். யாரும் பண்ணாமல் இருக்க மாட்டோம். நம்ம வந்து மற்றவங்கள பேசக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு அவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்கள பார்த்து கற்றுக்கணும் இல்லை. என் வாழ்க்கைக்கு எனக்கு இன்றைக்கி சூழ்நிலைக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், சரிங்களா? நீங்கள் என்ன நாயே பேயெல்லாம் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கமெண்ட்ஸ் நிறைய போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். என்றைக்கு டைம் இருக்கோ அன்றைக்கி பண்ணுறேன், ஓகேங்களா?